ஹாய், ஹலோ, வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum. இன்றைக்கி நான் பட்டாணி சுண்டல், அதாவது வண்டிக்கடை பட்டாணி சுண்டல் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து முந்நூறு கிராம் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு நம்ம கழுவி திரும்ப தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் விட்டுக்கலாம், ஊற விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஊறியாச்சு, ஓரளவுக்கு எனக்கு ஊறிடுச்சு. நான் இப்போ வந்து ஒரு அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு குக்கரில் மாற்றிக்க போகிறேன். குக்கரில் மாற்றினதும் நம்ம அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறோம். நம்ம அந்த தண்ணியை விடாதீங்க. நீங்கள் பச்சை பட்டாணி ஊறின தண்ணி தேவையில்லை. நீங்கள் பு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. சரி, வேக வச்சுக்கோங்க. இப்போ தே தேவையான அளவுக்கு நான் தண்ணி விடுறேன். பாருங்கள், அந்த பட்டாணி முங்குற அளவுக்கு கொஞ்சம் மேலே, நிறைய தண்ணி விட வேணாம், கொஞ்சம் விட்டால் போதும். இப்போ நம்ம இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இப்போது இப்போது மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுக்க போகிறேன். குக்கரை வச்சுட்டு விசில் போட்டுருங்க. விசில் போட்டு நான் வந்து ஒரு மூணு விசில் விட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு நல்லா ஊறி இருக்குது. மூணு விசில் விட்டாலே போதுமான அளவு. நீங்கள் ஒரு நாலஞ்சு விசில் விட்டிங்கன்னா நீங்கள் குழஞ்சிரும். பட்டாணி ஊறுறதை பொறுத்து தான், ரொம்பவும் குழையக்கூடாது வண்டி கடை பட்டாணி சுண்டலுக்கு. இப்போ வந்து வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், நாலு தக்காளி, ஒரு முழு பூண்டு, கூட ஒரு விரல் நீட்டுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன் நான். இது எல்லாமே நாம் தோல் சீவிக்கலாம், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் விசில் வந்துருச்சு. நான் வந்து மூணு விசில் விட்டுருக்கேன்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. மூணு விசில் வந்தாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லா மூணு விசிலுக்கு மேலே நீங்கள் விடுறதா இருந்தால் உங்கள் ப வந்து பட்டாணி ரொம்ப குழஞ்சிரும், பார்த்துக்கோங்க. அர கொஞ்சம் வெந்தும் கொஞ்சம் வேகாமையும் இருக்கணும். அப்போ தான் வந்து கிரேவிக்கு நல்லாயிருக்கும் வந்து பட்டாணி. நீங்கள் மஞ்சள் பட்டாணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சிலாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாக கட் பண்ணிங்கன்னா அரையிறது கொஞ்சம் கஷ்டம். நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு அரைச்சாதான் கொஞ்சம் சீக்கிரம் அரையும், ஃபைன் பேஸ்ட்டாக அரையும்.
இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் வந்து இதை இப்போது வெங்காயம் நான் வந்து மேலே டாப்பிங்க்காக வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, துருவிய கேரட்டு, இதை வந்து நம்ம மசாலாவுக்கு மேலே டாப்பிங் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம பட்டாணி வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். விசில் வந்துடுச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன். பட்டாணி ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் அரைக்குறையாக வேகணும். நீங்கள் சூட்லேயே நீங்கள் ரொம்ப வேகலை, ஓரளவுக்கு வெந்திருக்குதுன்னா நீங்கள் சூட்லேயே மசிச்சுக்கோங்க. லைட்டாக அரைக்குறையாக ம மசிச்சுக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குது பட்டாணி. நான் கொஞ்சம் மூடியே வைக்கிறேன். அந்த சூட்லேயே வெந்துடும் போதுமான அளவு. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு மசாலாவுக்களாக வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்களாம். மற்றதெல்லாம் நம்ம வெட்டி வச்சதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எடுத்து போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கே கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மசாலாவை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம் இன்னும் ஆட் பண்ணிக்கலாம், தக்காளி இன்னும் ஆட் பண்ணலாம். உங் நீங்கள் எந்த அளவுக்கு பட்டாணி வந்து எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலாவை வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நிறைய வரும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுட்டு வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம அது கூட கடுகையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை போடணும். இப்போ கடுகு பொரிஞ்சது கருவேப்பிலை போடல, ஏன்னா வந்து அது பொரிஞ்சிடும், பொரிஞ்சால் வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து நான் மசாலா கிரேவியை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் சேர்க்க போகிறேன் பச்சை கருவேப்பிலையை. இப்போ மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலாவை ஆட் பண்ணி தண்ணி விடாதீங்க. அந்த மசாலாவை அப்படியே நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போகணும், தண்ணி விடாமையே வதக்கணும். அப்போ தான் வந்து பச்சை வாசனைலாம் போகும். ஏன்னா நம்ம ராவாக அரைச்சிருக்கோம். நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்செல்லாம் வந்து வதக்கி அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். பச்சை வாசனை போகலை வதக்குனா கூட அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த டேஸ்ட்டு பிடிக்கலன்றவங்க வதக்கி கூட நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிட்டுருக்கு. இப்போ நான் வந்து பச்சை கருவேப்பிலையை கழுவிட்டு போடுறேன். பார்க்க வந்து க்ரீனிஷாக நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் இந்த ஸ்டேஜில் போடுறேன்.
இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சிங்கன்னா நீங்கள் நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா ட்ரை ஆகும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் மசாலாவோட கலரு. இப்போ நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பியூர் சில்லி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அடுத்தது கொரியாண்டர் பவுடர் வந்து ஒரு டூ டூ டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூட கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி பட்டாணியில் சால்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் வந்து கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. தேவைன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நல்லா வந்து அந்த மசாலாலாம் வந்து மிக்ஸ் ஆகணும். இப்போ பட்டாணி தண்ணியை நான் வடித்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை விட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போவும் அதிகமாக தண்ணி விடாதீங்க. இந்த தண்ணியில் வந்து மசாலா நல்லா வேகணும். இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து தண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பட்டாணி போட்டுக்கலாம். எல்லா பட்டாணியும் போட்டு கலந்து விட்டுங்க. பட்டாணி கொஞ்சம் அரைக்குறையாக இருக்கணும், வேகாமையும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் வாயில் மாட்டுற அளவுக்கும் கொஞ்சம் கிரேவி ஆகிறதுக்கு கொஞ்சம் மசிச்சும் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மூடி விட்டுக்கலாம். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் பொறுத்து எடுத்து பார்க்கலாம். நல்லா மசாலா கொதிச்சிட்ருக்கு. தண்ணி கொஞ்சம் இப்போ விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுங்க. அதிகமாக குழம்பு அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் சுண்டுறதுக்கு லேட் ஆகும். தண்ணி அதிகமாக இல்லைனாலும் வந்து ஆற ஆற உங்களுக்கு மசாலா உறிஞ்சிக்கும். இப்போ கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா திறந்து பாருங்கள், கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு பாருங்கள் வந்து கிரே இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ நம்ம இந்த கிரேவியில் நம்ம வந்து டாப்பிங்க்காக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச பொடியை நறுக்கி வச்ச கொத்தமல்லியை கொஞ்சம் அதுக்கு மேலே போட்டுக்கலாம். துருவன கேரட்டையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ vandikadaimasalasundal ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இந்த மாதிரி டாப்பிங் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். வண்டிக்கடை பட்டாணி சுண்டல் ரெடி. இது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ஹெல்த்துக்கும் நல்லது. அவ்வளோதான், சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிஷ் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது Arusuvaiyum Aanmegamum. Tata, bye bye.